வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் இருந்து பாப்பாப்பட்டி வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மின்னாம்பட்டி கிராமத்திற்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளி நேரத்தில் பஸ் வசதி செய்து தரக்கோரி பள்ளி மாணவர்கள், கிராமத்தினர் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் தலைவாசல் புத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற வயர்மேன் கிருஷ்ணன், வயது அறுபது. இவருக்கு பெரியம்மாள், அஞ்சலி என இரண்டு மனைவிகள் உள்ளனர். கிருஷ்ணனுக்கு முதல் மனைவி பெரியம்மாளுடன் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு வழக்கம் போல் சண்டை நடந்தது. வாக்குவாதம் முற்றியதால் அது மோதலாக மாறியது. கோபத்தில் பெரியம்மாளை கிருஷ்ணன் கீழே தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. கீழே விழுந்த பெரியம்மாள் பலத்த காயத்துடன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஸ்பாட்டிற்கு வந்த தலைவாசல் போலீசார் பெரியம்மாள் உடலை கைப்பற்றி சேலம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். உடனடியாக கிருஷ்ணன் கைது செய்யப்பட்டார். விசாரணை தொடர்கிறது.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று டிசம்பர் எட்டாம் தேதி நடந்த கோர சம்பவம் பாரத நாட்டையே உலுக்கியது. நமது இந்தியாவின் முதல் முப்படை தளபதியாக இருந்தவர் பிபின் ராவத். தமிழக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு வந்தார். கோவை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் புறப்பட்டது. காட்டேரி அருகே நஞ்சப்பா சத்திரம் பகுதியில் வரும்போது ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் முப்படை தளபதி பிபின் ராவத், அவரது மனைவி மதுலிகா உட்பட பதினான்கு பேர் வீர மரணமடைந்தனர். விபத்து நடந்த இடத்தில் நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ளது. இன்று நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரி கமாண்டன்ட் லெப்டினன்ட் ஜெனரல் மணீஷ் ஹாரி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
மேஜர் ஜெனரல் யாதவ் உட்பட அதிகாரிகள் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். ராணுவ இசை முழங்க துப்பாக்கி மரியாதை செலுத்தப்பட்டது. விபத்து நேரத்தில் உதவி செய்த கிராம மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.